ஓகேங்க சார். இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் ஜாதகம் பார்த்தே அழிஞ்சு போன குடும்பங்கள் நிறைய இருக்கு.
ஆஹா, ஆப்பல் அடிக்கிறாரு.
இப்போ நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு நான் தொழில் க தொழில் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆனால் பார்த்தா அது திவால் ஆகி போயிருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது.
ம் ம்
அது மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? அது வந்து ஜாதகம் பொய்யுங்கிறீங்களா, இல்லை ஏமாத்து வேலை அது மாதிரி கூட யோசிக்க தோணுது. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
சார், நீங்க சொன்ன கேள்வி நல்ல கேள்விதான்.
ம்.
அதாவது ஜாதகம் பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிங்க.
ம்.
சொன்ன ஜோதிடர்
ம்.
நல்லா கணிச்சிருக்கிறாரா அப்படின்றத வந்து நம்ம யோசிக்கணும். அவருடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம்.
இப்ப நீங்க வந்து தொழில் அப்படின்னா நீங்க வெறும் பத்தாம் பாவமாகிய தொழில் பாகத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு தொழில் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆளுமைத்தன்மை.
ம். ஓகே.
இப்ப நான் மேனேஜ்மெண்ட் சரியா இருந்தால் ஃபுல்லாவே நிர்வாகம் கரெக்ட் பண்ணிடுவோம்.
ம். ம்.
அப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவே இல்லை, ஆனா தொழில் ஸ்தானம் பலமா இருக்குது.
ம்.
அப்ப இவங்கெல்லாம் தொழில் பண்ணி நல்லா டெவலப் ஆவாங்க, ஆனா காப்பாற்ற முடியாது, லாஸ் ஆயிடுவாங்க. அப்ப ஜோதிடர் கணிக்கும் போது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இது ஜோதிடம் தப்பு கிடையாது, ஜோதிடர்களுடைய தவறு.
ஓகே. ம். ஓகே.
ஆக்சுவலா அவங்க ஜோதிடர் கணிக்கும் போதே ஒரு ஜாதகத்தை ஒரு பத்தாம் இடத்து, நீங்க சொல்ற ஒரு தொழில் தான் சப்ஜெக்ட் பேசுனால நான் தொழில் பத்தி பேசுறேன்.
ம். ம்.
இப்ப தொழில் அப்படின்றது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க பத்தாம் இடத்துக்கு வருவாங்க.
ம்.
பத்தாம் இடத்துக்கு வரும்போது இது தொழில் ஸ்தானம்.
ஓகே. ம்.
அப்ப இந்த தொழில் பத்தாம் இடத்தை யார் பாக்குறாங்க, எந்த பிளான், இதை மட்டுமே நம்ம பார்க்க கூடாது.
ஓகே.
பத்தாம் இடம் அப்படின்றது ஒரு தொழில், ஒரு சப்ஜெக்ட், அது ஒரு பார்ட்டு.
ம்.
அந்த பார்ட்டு வந்து இப்ப எனக்கு வந்து கை அப்படின்றது வந்து ஒரு பார்ட்டு.
ஓகே.
ஆனா இந்த கை மட்டும் தனியாக ஆக்டிவேஷன் ஆகாது.
ம்.
எனக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட அந்த கை வேலை செய்யாது. நான் மென்டல் டிஸ்டர்ப் இருந்தால் இந்த கையில், இப்போ நான் வந்து ஒரு டென்னிஸ் விளையாடுற அப்படின்னா கைக்கு தான் அதிகமாக வேலை.
ஓகே. ம்.
ஆனா எனக்கு ஏதாவது ஒரு பிசிக்கல் ப்ராப்ளம், இங்கே ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா கை மட்டும் நல்லா இருந்தா என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த ஒரு பிளானட் பத்தாம் பாவம் அப்படின்ற ஒரு இடத்த மட்டும் பார்க்காம அந்த பார்ட்டுக்கு மற்ற சப்போர்ட் எப்படி கிடைக்குது?
ம். ஓகே.
எனக்கு இண்டிவிஜுவலாகவே வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருந்தால் நான் தொழில் பண்ணலாம்.
ம். ஓகே.
எனக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவே இல்லை, நான் தொழில் பண்ணி என்ன பண்ண போறேன்?
ஓகே. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தொழில் செட் ஆகும் அப்படிங்கிறீங்களா?
இப்போ நான் ம் அதேதான் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லை.
ம்.
ஒன்பது பிளானட்டுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் சொன்னோம் இல்லையா, அந்த ஒன்பது பிளானட்டினுடைய ஒவ்வொரு, இப்ப சுக்கிரனா பணம்.
ம். ம்.
அப்ப பணம் வேணும்னா சுக்கிரன் தொழில் பண்ண, தொழில் பண்றது எதுக்கு? பணம் சம்பாதிக்க.
பணத்துக்காக தான். ம்.
அப்ப பணம்னா சுக்கிரன் வேணும்.
ஓகே.
நான் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன், முதலீடு, பூமி தானே எல்லாத்துக்கும் முதலீடு, முதலீடு வேணும் செவ்வாய்.
ம். ஆமாம்.
அப்ப தொழிலுக்கு செவ்வாய் வேணும், சுக்கிரன் பணம் வேணும்.
ம்.
அப்ப தொழில் பண்றதுக்கு உண்டான எனக்கு தைரியம் வேணும்.
ம்.
அப்ப நான் அந்த தொழிலோட எனக்கு என்னோட பிளானட் என்னோட கனெக்ட் ஆகணும்.
ம்.
அப்ப ஒரு முழுமையான ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாம வெறும் தொழில் ஸ்தானத்தை மட்டுமே பார்த்துட்டு பண்ணும்போது கண்டிப்பா அது தொழில் ஃபெயிலியர் தான் ஆகும்.
ஓகே.
அது வந்து ஜோதிடத்தின் தவறு அல்ல.
ஜோதிடர்களுடைய தவறு. ஒரு மூணு பசங்க, மூணு பேருமே பிஇ மெக்கானிக் படிக்கிறாங்க.
ம். ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு காலேஜில் படிக்கிறாரு, ஒருத்தர் பன் ரெண்டு லட்ச ரூபாயில படிக்கிறாரு, இன்னொருத்தர் கவர்மெண்ட் காலேஜில் ஒரு லட்ச ரூபாய் டோட்டல் சப்ஜெக்ட் முடிச்சிடுறாரு.
ம். ஓகே.
இப்போ மூணு பேருமே பிஇ செக்க மெக்கானிக்கல் தான் படிச்சு முடிச்சாங்க.
ம்.
இப்போ முடிச்சுட்டு இப்போ இந்த ஒரு அவங்க முடிச்சு இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது.
ம்.
இந்த எட்டு வருஷத்துல இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கவர்மெண்ட் காலேஜில் படித்தவர் மெக்கானிக்கல் வந்து அவர் போ அதே கோர்ஸ் அவர் அவரே துறைக்கு போய் ஒரு கம்பெனி ஆரம்பித்து அவர் கீழே ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
ஒரு கம்பெனியே ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ஓகே.
யாரு? ஒரு லட்ச ரூபாய் படிச்சவர்.
ஒரு லட்சத்துல படிச்சவர். ம்.
இந்த ரெண்டரை லட்ச ரூபாய் படிச்சவர் பார்த்தீங்களா, அவர் ஒரு கம்பெனியில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்டிக்கு போயிட்டார்.
ம். ம்.
இந்த ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி படித்தான் பார்த்தீங்களா, அவன் ஒரு பெரிய தொழில் ஆரம்பித்து லாஸ் ஆகி போய் இப்போ எந்த தொழிலும் இல்லாமல் இருக்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ நீங்க இது என்னன்னா, படிப்பை நீங்க எடுப்பீங்களா, சொந்த ஜாதகத்தை எடுப்பீங்களா? இப்போ நீங்க கேட்ட கேள்வி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒன்று நான் சொன்னேன் இல்லைங்களா.
ஆமா.
இப்ப படிப்புன்றது வந்து அறிவு,
ம்.
அவனவன் அறிவு தவிர படிச்சுக்கிட்டான். ஆனா அப்ளை பண்றதுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒன்று வேணும் இல்லையா? அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு ஒன்று இல்லாததுனால இந்த ஐம்பது லட்ச ரூபா போட்டு பிஇ படிச்சு வேஸ்ட் தானே.
ம். ஓகே.
அப்போ ஒரு மனிதனை வந்து வெறும் படிப்பு மட்டும் காப்பாத்தாதுன்றதுக்காக தான் சொல்ல வரேன்.
ஓகே.
இப்போ நீங்க வெறும் தொழில் மட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டீங்க இல்லையா, நான் என்ன சொல்ல வரேன், தொழில்ன்றது ஒரு சப்ஜெக்ட், ஆனா அதுக்கு ஆளுமைத்தன்மை வேணும்.
ம். ம். ஓகே.
இவங்க மூணு பேருமே ஒரே டிபார்ட்மெண்ட் படிக்கிறாங்க.
ம்.
அதுல ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி படிச்சவன் இன்னைக்கு எல்லாம் லாஸ் பண்ணி இப்போ வந்து சும்மா இருக்கிறான்.
ம்.
ஆனா இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்ல மேனேஜரா இருக்கிறான், அவன் தப்பிச்சுக்கிட்டான்.
ம். ம். ஓகே.
அவனுடைய டிபார்ட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆம்புலன்ஸ் மேனேஜ் பண்றாரு, அது மெஷினரிஸ் தானே.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு வேலை பார்க்கறாரு.
ம். ம்.
அவருக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆம்புலன்ஸ் இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் அது அவர் தான் மேனேஜரா இருக்கார்.
ம். ம்.
அவருடைய போஸ்டிங் ஓகே.
ம்.
அடுத்தது இன்னொருத்தன் அவன் மெக்கானிக்கல் படிச்ச ஒரு இன் ஒரு இண்டஸ்ட்ரீஸ் ஒன்று ஆரம்பிச்சு அதுல மெஷினரி சம்மந்தப்பட்டது அவன் ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்குறான்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருமே சாதிச்சதை அந்த ஐம்பது லட்ச ரூபாய் படிச்சவன் அவன் எவ்வளவு படிச்சிருப்பான், எவ்வளவு பெரிய அந்த அளவுக்கு ஃபீஸ் வாங்கினாலும் அது எவ்வளவு பெரிய காலேஜா இருந்திருக்கும், அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு கற்றுக் கொடுத்ததும் யூஸ் ஆகலை அப்படின்ற பட்சத்துல அங்க இண்டிவிஜுவல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு ஒன்று இல்லாம போனதுதான் காரணம்.
ம். ம். ஆமா. ஓகே.
அப்ப வெறும் ஒரு பாவத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு தொழிலை சூஸ் பண்ணீங்கன்னா அது லாஸ் தான் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
அப்பதான் நீங்க ஒரு ஜாதகத்தை வந்து நீங்க ஃபுல்லா அனலைஸ் பண்ணும்போது ஜோதிடமும் தப்பாது, அவங்களுடைய தொழிலும் ஃபெயிலியர் ஆகாது.
ம். ஓகே.
இதுதான்.